போனே எடுக்க மாட்டேங்குது.
ஹலோ, என்னடி பண்ணுவீங்க? ஒரு பக்கம் போயிட்டு வந்தா என்ன, போனா போன இடம் வந்தா வந்த இடமா?
ஏக்கா ஏக்கா இத்தனை போன் பண்ற எடுக்கவே மாட்டேங்கிற.
இல்ல போனா போன இடம் வந்தா உட்கார். ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, உட்காரு மாதிரி கொண்டு.
எ-
ஆ என்ன போனா போன பக்கம் வந்தா கடைக்கு போயிருக்கிறாளுங்கடி, அதான் பெரிய சத்தமா கிடக்குது.
ஏக்கா எங்க ஆதிரா?
ஹலோ, இருடி கொஞ்ச நேரம்.
ஏக்கா எங்கக்கா ஆதிரா?
ஹலோ, என்னடி பண்ணிட்டு இருப்பீங்க அங்க?
அக்கா ஆதிரா எங்க போயிட்டா?
கடைக்கு போயிருக்கிறா சாமி, சத்தம் இருடியே. இப்ப ஒருத்தி இப்பதான் வந்துட்டு இல்ல வீட்டுக்கு, அப்புறம் என்ன ஆதிரா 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 இரு.
ஐயோ,
ஆ இப்ப என்னத்தான் ஆச்சு? அதான் நான் போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறாளுங்கம்மா.
எங்கக்கா ஆதிரா?
கடைக்கு போயிருக்கிறாளுங்கடி, இருடி வருவாளுங்க. ஏன்டி உனக்கு என்னடி இப்ப பிரச்சனை? செத்த நேரம் இரு கொஞ்ச நேரம்.
ஐயோ ஒரு அர்ஜென்ட்.
ஹலோ, ஆ சரி, நீ கல்லை கூட கட்டி வை அங்கண்ணே.
ஆதிரா எங்கக்கா போனா?
அடியோ அருள் கட்டவளே, நாளைக்கு சீமனை ஊத்துறாங்களாமா ரேஷன் கடையில.
ஆ.
கேன் இல்லை, அதனால அடையாளத்துக்கு கல்லை செங்கக்கல்லை கட்டி வை, நாளைக்கு போய் நம்ம கேனை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இரு சத்த நேரம்.
ஐயோ ரேஷன் கடையை பூட்டி ஒரு வாரம் ஆச்சு. இன்னும் நாலு நாள் கழிச்சு தான் திறப்பாங்க, புதன்கிழமை தான் திறப்பாங்க. இப்ப எதுக்கு அவளை அங்கமிச்சு விட்ட?
அவ அங்க போகலடி, அவ கடைக்கு போயிருக்கிறா, துணி தைக்க போயிருக்கிறாளுங்க. நான் இங்க ஒருத்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஹலோ, இந்த இங்க ஒருத்தி வந்திருக்கிறான், என் தங்காச்சி தங்காச்சி. ஆ அது இந்த நீ பேசு, நீ பேசுடி.
எங்கக்கா ஆதிரா? ஓ, இது ஆதிரா இல்லையே, வேற யாவ கொண்டே குடுக்குறிய.
என்ன ஒரு அப்ப இருப்பு இல்லை அப்படின்னு அப்புறம் அவன் வருவான்.
வாடி வாங்க. ஏய் அம்மா, இம்புசன் நாலு இம்புசன்
இந்தா வந்துருச்சு,
ஏய், எங்க போன?
வந்தீங்க. வாங்கம்மா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற சாமி.
இப்படி திரும்பி உட்காரு, உட்காரு.
சப்பா
இதாருடி?
அம்மா,
இந்த வந்துட்டாமா ஆதிரா ஆதிரா.
எங்கதான் சாமி போன?
துணி துணி தைக்க போனாலுங்க
ஐயோ அம்மா, துணி தைக்க போயிருந்தேன்.
ஆ
வெயில்ல இப்படி வர்றா பாரு, எப்படி வெயில்ல. ஏன் சத்த நேரம் உட்காந்துட்டு வர்றது நல்ல நிழல்ல.
துணி.
உக்காரத்துக்கு எங்கம்மா அங்க
வெயில் போனாலுங்கல்ல ஒரு ஜூஸை கீசை குடிச்சு போட்டு எங்கேயாவது நிழல்ல உட்காந்துட்டு வர வேண்டியதானே.
ஆ ஆ
இப்ப அங்க இருந்து வந்து தஸ் புஸ்ன்னு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒரு சர்பத்தை குடிச்சிட்டு வந்திருக்கலாம்
கேளு தொலைஞ்சு
சர்பத்து குடிக்கிற அளவுக்கு அங்க என்னென்னமோ நடந்து போச்சு. அம்மா, டைலர் கடைக்கு அழைச்சிட்டு போனோம்மா இந்த அம்மாவை, ஜாக்கெட் தைக்கலான்னு.
என்ன சரி. ம்
இந்த அம்மாவுக்கு ஜாக்கெட் தைக்கலான்னு அழைச்சிட்டு போனோம்மா.
ஆமா ஆமா, அங்க திரும்ப. ஆ
Cross cut cut cross cutting பண்ணி இந்த அம்மாவுக்கு ப்ளவுஸ் தைச்சு கொடுங்க அப்படின்னேன்.
Cross cutting
cross cutting
இவளுக்கு.
இருக்குது விடு. ஆ
இந்த அம்மாவுக்கு. அந்த அக்கா என்ன சொன்னாங்க, நான் எல் ஏ டு இசட் நான் எல்லாமே அப்படியே அழகா தச்சு தந்துடும் அப்படின்னு சொன்னவங்க.
அளவு ஜாக்கெட் கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்மா. அளவு இவங்களே வச்சு எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ முடிய முன்னாடி போடுமா. ஆ அந்த முடியும் போடு. ஆ
அளவு ஜாக்கெட் இவங்களே வச்சு அளவு இந்த இஞ்சி அந்த இஞ்சி எல்லா இஞ்சி எடுத்துக்கிட்டாங்க.
சரி
போயிட்டு எப்போ கொடுத்தோமா, நேற்று கொடுத்தோம், இன்னைக்கு சாயங்காலம் வர சொன்னாங்க. சரி சாயங்காலம் நம்ம போயிட்டு வீட்டுல வேலை தண்ணி வரும், காலையிலே போயிடலாம் அப்படின்னு போனோமா.
சரி. ஆ
அந்த அக்கா பத்து மணிக்கு வந்தாங்க.
வந்தாங்க.
வந்தாங்க பன்னெண்டு மணி ஆயிட்டு.
ஆ
தச்ச ஜாக்கெட்டை கொடுங்க அப்படின்னு கேட்குறேன்.
ஆ ஆ
குடுத்தவங்கம்மா. ஒரு ஜாக்கெட் எப்படி எப்படிலாம் தச்சிருக்கலாம்.
எப்படி எப்படிலாம் தைக்கிறாங்க, நம்ம எப்படி சொல்றோமோ அப்படி தைப்பாங்க.
ஆ கிராஸ் கட்டிங்கு
நான் கிராஸ் கட்டிங் சொ ஆ.
கிராஸ் கட்டிங் கேட்கறவங்க கிராஸ் கட்டிங் கேட்பாங்க, சாதா கட்டிங் கேட்கறவங்க சாதா கட்டிங் கேட்பாங்க. கிராஸ் கட்டிங் போட்டவங்க சாதா கட்டிங் போட மாட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் உடம்பு பார்க்க
போட மாட்டாங்க.
ஆமா.
இதாகும்னு நினைப்பாங்க. சொல்லு. ஆ
அளவு எடுத்தவங்கம்மா.
ஆ
ஜாக்கெட்ட பார்த்தா அது என்ன ஜாக்கெட்னே தெரிய மாட்டேங்குது.
ஏன் என்ன கட்டிங்?
கிராஸ் கட்டிங் நான் போட சொன்னா கிராஸ் கட்டிங் போடல.
சரி,
சரி கிராஸ் கட்டிங் போடலையே, நார்மலா தச்சு பிளவுஸ் தச்சிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த பிளவுஸும் தைக்கல.
சாதா கட்டிங் போடலையா?
சாதா கட்டிங் போடல.
வெறும் துணி எடுத்து அப்படியே
வெறும் துணி.
வெறும்
தச்சிருக்கிறாங்கம்மா. ஆனா எந்த அளவு எப்படி போடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது அந்த பிளவுஸ.
இல்ல.
என்ன கொக்கி வச்சிருப்பாள்ல, அது கொக்கி வைக்கிறதா முன்னாடி பக்கம் போடுறது, இப்ப பின்னாடி போடுறாங்க. நீங்க எப்படி கொடுத்தீங்க அளவு?
முன்னாடி இருந்தா முன்னாடி போடலாமா? பின்னாடி இருந்தா பின்னாடி போடலாமா?
அப்புறம்
சைடுல இருக்குது கழுத்துல க- கை வந்து கழுத்துக்கு வைக்கிறாங்க.
இது என்ன இப்படி என்னடி ஒரு ஏதாவது பேசுறாங்க, அது விளங்குதா? இப்ப நீ கொண்டு போய் கொடுத்தீங்கல்ல, சாதா கட்டிங் வேணும்னு கேட்டீங்களா, கிராஸ் கட்டிங் கேட்டீங்களா? அது
கிராஸ் கட்டிங். பேசுங்க அம்மா பேசுங்க.
கிராஸ் கட்டிங் கிராஸ் கட்டிங்.
பொம்மை மாதிரி உட்காந்துக்கிறீங்க.
கிராஸ் கட்டிங்கா?
ஆமாங்க.
தைக்கிறோல்ட்ட போயிட்டு அம்மா பச்சை தண்ணி பல்லுல படல.
இப்ப என்னத்தான் தச்சாங்க? சாதா முடிய முன்னாடி தூக்கி பின்னாடி தூக்கி போட முடிய. இப்ப சாதா கட்டிங் கட் வெட்டு கரும அளவு நமக்கே உலக தொலையுது.
ம் ம்.
இப்ப கிராஸ் கட்டிங்கா இல்ல சாதா கட்டிங்கா? அடி
கிராஸ் கட்டிங் கேட்டிருந்தேம்மா.
ஏய்
கிராஸ் கட்டிங்.
ஆ
கிராஸ் கட்டிங் அவங்க பண்ணலம்மா.
சாதா கட்டிங்கு
அதுவும் பண்ணலம்மா. அது எந்த அமைப்பில் கொடுத்துருக்காங்கன்னே தெரியலங்கம்மா.
என்ன அமைப்புனே தெரியலையா?
தெரியலைங்கம்மா.
இது என்ன அமைப்புனே நமக்கு இன்னும் தெரியல. இன்னும் அந்த அமைப்புக்கு போய் என்னடி பேசுற?
ஐயோ கடவுள்.
நான் என்ன கேட்கணும்னா, துணி முடிய தூக்கி முன்னாடி
அது வந்துருதுங்கம்மா.
முடிய தூக்கி அந்த பக்கம் போடு.
நல்லா வர காமிமா, கிட்ட கூட வந்து காமி. இவளுக்கு கிராஸ் கட்டிங் போட்டே தான் ஆகணும். என்னம்மா போட்டு தான் ஆகணும்.
இல்லக்கா இல்லக்கா, நிஜமா போட்டே ஆகணும்.
ஏன்னா சாதாரண கட்டிங் போட்டா உன் உடம்புக்கு வந்து கொஞ்சம் எடு அது எடுத்து கொடுக்காது.
ம். செட் ஆகாது.
உடம்பு கொஞ்சம் பிடிப்பா புடிமானமா சத புடிமானமா இருக்கனால கிராஸ் கட்டிங் போட்டு தான் ஆகணும்.
ம். கிராஸ் கட்டிங் தான் போட்டாகணும்.
இதே கிராஸா தான் இருக்குது. நான் கேட்கறேன், நல்ல வேளை அந்த புள்ள மிஷினை தைக்கிறதே விட்டுருப்பா இனிமேல். நான் என்னங்கிறது தெரியுமா, சாதா கட்டிங் வேணாம், கிராஸ் கட்டிங் வேணாம். பனின்னு வாங்கி ரெண்டு கொடுத்துரு, போட்டுக்கணும். முண்டா பனியன் கொடுத்தாலும் சரி, கை வச்ச பனியன் கொடுத்தாலும் சரி, வாங்கி போட்டுரு. இல்லாட்டி டீ வெடிக்கிட்டு இருக்குது பாரு, அந்த மாதிரி ரெண்டு பையன் வாங்கி கூட இந்த பக்கம் ஒன்றா
ம் ம்.
அம்மா அளவு ஜாக்கெட் கொடுத்துருக்கேன்லம்மா, அதை மாதிரி தைக்கலாம்லங்கம்மா.
என்னன்னு தான் கொடுத்த அளவு சாக்கிட்டு உனக்கு என்ன அளவு சாக்கிட்டு
நல்லா அளவு ஜாக்கெட் கொடுத்துருந்தாம்மா. கரெக்டாக இருந்துச்சு எல்லாமே, நல்லா கிச்சிருந்தது.
ஃபுல் கையா ஆஃப் கையா?
ஆஃப் கை தான்மா கொடுத்துருந்தேன்.
ஆஃப் கையா?
ஆமாங்கம்மா. ஃபுல் கை கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஆஃப் கை தான் கொடுத்துருந்தேன்.
அடிப்பாவி, ஆஃப் கை கொடுத்தாடி அவன் ந- நல்லா தைக்காம போயிட்டான் டைலர்காரி.
ஆமாங்கம்மா.
ஆடி, நான் வ- பத்து வருஷமா அந்த டைலர்களை தான் தைக்கிறேன்.
இதுவா அமைப்பு அந்த அளவுக்கு இருக்குது உனக்கு.
எனக்கு மட்டும் அப்புறம் ஏங்கம்மா அப்படி தைச்சிருக்காங்க?
பத்து வருஷமா தைக்கிறவளுக்கு ஏன் இப்படி நல்லா தானே தைக்கிறான்னு அவ கேட்கறா. அப்புறம் எனக்கு மட்டும் ஏன் முடி இப்படி வரமா முன்னாடி
அது ஆமாங்கம்மா, அது ச வெயிட்டாக இருக்கனால வெயிட்டாக இருக்கனால முன்னாடி வந்துடுதுங்கம்மா.
ஸ்ட்ரைட்டிங் பண்ணிக்கிறியா? இங்க பாரு இங்க பாரு, முடி ஸ்ட்ரைட்டிங் பண்ணிருக்கிறியோ?
வரும் வரும்
ஆ ஸ்ட்ரைட்டிங் பண்ணியிருக்கேங்கம்மா.
சரி.
ஸ்ட்ரைட்டிங் தான் பண்ணியிருக்கிறான். அப்பப்ப எடுத்து வச்சுக்கோ, அப்பப்போ கவர்ல இருக்கும், கேரி பேக்ல இருக்கும்.
ஆடி.
சாயந்தரம் ஆனா ரெடி பண்ணி தலை இருமா கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரீயா கூட.
தலை குளிச்சிருக்கிறேன்லம்மா, அதனால வேறு அப்படிதாம்மா இருக்கு.
ஆ இரு. அது பாட்டு கை பிடிச்சி. அது எதுக்கு சும்மா சும்மா ஏ தோடு வருதா?
அம்மா தோட்டோடு வருதுங்கம்மா.
இரு, கையில பிடிச்சிக்கோ, கையில பிடிச்சிக்கோமா.
ம்.
ஆ அவ்வளவுதான் விடு. நீ அதை எடுத்து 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 சிரமமா இருக்குது. மழை கொழுந்து மழை கொழுந்தி இங்க பாரு, மாறி கொழுந்து இங்க பாரு, இப்படி எடுத்து இப்படி எடுத்து கொஞ்ச நேரம் அது காத்தோட்டமா இருக்கட்டும்.
மாறிக்கொழுந்து.
அப்புறம் அப்புறம் என்ன
என்னக்கா?
அம்மா எப்படிங்கம்மா ஸ்ட்ரைட்டையும் பண்ணுங்கம்மா.
ஸ்ட்ரெய்ட்டிங் ஸ்ட்ரெய்ட்டிங்.
சரி நான் சரி வச்சுக்கோ.
அம்மா ஸ்ட்ரைட்டையும் பண்ணியிருக்கேங்கம்மா அந்த முடியை. நல்லா காட்டு கண்ணுங்க.
ஆ ஆ அவ்வளோதான் ஸ்ட்ரைட்டிங் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சுங்களாம்மா.
ஆ முடிஞ்சு போச்சு தான்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, முடிஞ்சு போச்சு. நான் என்ன கேட்கறேன்னா சாமி, அந்த முடி பாட்டு ஒரு கொண்டையை கூட போட்டுக்கலாம். அது சும்மா சும்மா எடுத்து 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 எத்தனை தடவை
ஆ.
கொண்ட கைக்கு வர மாட்டேங்குதும்மா. எதுனா அப்படியே ஃப்ரீ ஹேர் மாதிரி விட்டுட்டு போய்க்கலாங்கம்மா.
ஓ கொண்டை போடணும்னு சொல்றது முடியும்.
ஏம்மா பிளவுஸு.
இருமா, முடியத்தான் மொத்தமா வந்துடுது. அப்புறம் என்ன கொண்டை வராட்டி என்ன பிடிச்சது தான் வருது.
ஃப்ரீ ஹேரோட போட்டுட்டு இருக்காங்கம்மா.
நான் கூட ஏக்கா
ஃப்ரீ ஹேரில் தான் வர சொல்கிறாங்க.
இருமா கேளு.
ம்.
ஆ
சொல்லுமா.
ஃப்ரீ ஹேர் போட்டுட்டு தான் வர சொல்கிறாங்கம்மா
பெரிய
எங்க?
வெளியில் கோயிலுக்கு.
டெய்லர் கடைக்கு ஃப்ரீ ஹேர் போட்டு தான் அந்த பொம்பள வந்து டெய்லர் துணி தைக்க வர சொன்னா.
அதை விடு. இந்த பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு இந்த பர்வத மங்கையை கூட்டிக்கிட்டு இவ போனான் இந்த வீட்டை விட்டு வெளியில.
ம்.
என்ன பாட்டு பாடிட்டு கூட்டிட்டு வந்தவளை
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ நான் வச்சுட்டு போனோம்.
நான் சொன்னேன், இவ போனதுக்கு அப்புறம் வாராயோ தோழி வார வாராயோ கிளவி வாராயோ. இது போய் இது இது மணப்பந்த காண்ற வயசா?
அம்மா நானும் மனப்பந்தல் காண்ற வயசு தானுங்கம்மா.
ஆமா, பெரிய பந்தல் வேணா காணலாம். பெரிய காரியத்துக்கு கை கொடு, கை எப்படி வை, வாங்க கை எப்படி வை, இல்ல தனித்தனியா வைங்க.
ம் எப்படிங்கம்மா?
வரிசையில் அப்படி இருந்துன்னா வாரம் இப்படி வைமா, இந்த ஆஹ் இப்படி வேணா தொட்டு கும்பிட்டு வரலாம்.
இப்படி இப்படி வை.
அந்த பந்தல் வேணா வைங்க.
ம்.
ஏங்கம்மா
என்ன ஏங்கம்மாண்ணா?
அந்த மாதிரி வயசாயிடுச்சுங்களாம்மா?
இல்லம்மா, இப்பதான் வயசு
பதினாறு வயசுமா. என்ன எத்தனை பசங்க கேட்குறாங்கம்மா, மேரேஜ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ஒன்னைய அங்க பார்த்து சொல்லு.
பசங்க பதினாறு பசங்க நீ கேட்குறாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறான்னு கேட்குறாங்க. நான் தான் சரி கொஞ்ச நாள் போகட்டுன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த பையனுங்களுக்கு ஏழரை நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. என்னை வேணா சாங்கியத்துக்கு வேணா கூட்டிட்டு ஆஹ்
இருபத்தோரு வயசு தான் ஆகுது, இருபத்தஞ்சில் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
நீயே இந்த மாதர் சங்கத்துல இவங்க தான் எங்க லீடர் அப்படிம்பாங்க பாரு, வடிவுக்கரசி அம்மா.
ஆமாங்கம்மா.
அந்த மாதிரி இவங்க இப்ப என்ன அவசரம், அலைன்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு, நான் தான் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கதை.
ம், ம்.
எப்படி சாமி?
அழகா தான் சாமி இருக்கிற. ஆனா வந்து இந்த முடி ஸ்ட்ரெய்ட்டிங் பண்ண முடிய வந்து நீ இப்படி
சரிங்கம்மா.
ம் எவ்வளோக்குமா எவ்வளோக்குமா ஸ்டேட்டிங் பண்ண?
திடீர்னு கவுத்துட்டியே தங்கம்.
ஐயாயிரம்மா.
ஓஹோ, டோப்பாவே ஐநூறுரூவா தான்.
ஐயாயிரம்மா ஸ்ட்ரைட்டிங் பண்ணுறதுக்கு.
ஏன்டி?
சொல்லுங்கம்மா.
எங்க ஊர்லலாம் வெறும் இருநூறு ரூபாய்க்கு
இரு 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 பண்ண மாட்டாங்க.
இங்கே ஐயாயிரம் கம்மி பண்ண மாட்டாங்கம்மா. ஆமாங்கம்மா.
முடி வாங்கினது என்னவோ ஐநூறுரூவா, அதுக்கு ஸ்ட்ரைட்டிங் போனதுக்கு ஐயாயிரம்.
ம், ம். ஓ! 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 சரி, சரி, சரி.
இது நான் எத்தனை ஏழு ஊர் இறங்கி எடுத்தேம்மா.
இந்த முடிய ஆ.
ஆமாங்கம்மா.
ஆனா சிக்கு ஒரு நாள்ல கூட எடுக்க முடியாது.
நான் சிக்கெல்லாம் எடுக்க முடியாதும்மா.
எடுக்க முடியாது.
ம்.
வைக்கிற வரைக்கும் இந்தா போ.
ஏன்டி இந்த மிஷினு குடுத்துருப்பாங்களே! இந்த மிஷினு குடுத்துருப்பாங்களே, அது ஸ்ட்ரெய்ட்டிங் பண்ணி ஃபாலோ பண்றக்கு.
இல்லம்மா.
கொடுத்துருக்காங்கம்மா, அதை நானே பண்ணிக்குவேம்மா. கொடுத்துருக்காங்க.
சிக்கு எடுக்கிற வரைக்கும் எடுக்கலாம். ஒரு பத்து தடவை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் நெருப்பு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிடும்.
ஆ. ஓ!
அவ்வளவுதான். அடை பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கும். அப்படியே பிரண்டைக்காய் போய் சுத்தினா எப்படி சுத்தும், அப்படி சுத்திக்குது.
இல்ல, இல்ல. உண்மதான்.
எந்த காலத்துல சிக்கு எடுத்து இதோட போய் நம்ம சம்மந்தம் பண்ணி பேரம்பத்தி எடுக்கிறது?
வாய்ப்பில்ல.
ம்ஹும். கடைசியில இப்ப இந்த துணி தைக்கிற மட்டும் சண்டைக்கு போயிட்டு வந்தீங்களா?
அடிப்புடி நான் அடிப்புடி சண்டையே வந்துட்டுமா.
ஆ.
மயித்த புடிச்சு விக்குதான் கல்லுல.
ஆ.
மயித்த புடிச்சிட்டா ஒரு புடியா.
ஆ.
நான் தச்சு தானமா கொடுக்க சொன்னேன், தச்சு கொடுத்துருக்கலாம்லம்மா.
கொடுத்துருப்பாங்க. அந்த அதுதான்.
தலையெல்லாம் கலஞ்சு வந்திருக்கிற.
அப்படி ஒரு சண்டை, அப்படி ஒரு சண்டை.
ஆ.
தண்ணி காலைல தண்ணி கூட குடிக்கலம்மா.
மயிர் பிடி சண்டையே வந்துருச்சுங்கம்மா. மயிர் பிடி சண்டையே வந்துருச்சுங்கம்மா.
ஆ, முடி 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 முடி.
நான் முடி பிடிக்கிற அளவுக்கு சண்டை வந்துருச்சுங்கம்மா.
ஆ. நீ ஏன் பிடிக்கிற அளவுக்கு விடுற? கலட்டி நீயே இப்படி கையில கொடுத்துட்டு வந்திருக்கலாம். சண்டையே வேண்டாம்.
நான் தொடவே விடலைங்கம்மா. தலையில் கை வைக்கவே நான் விடலைங்கம்மா.
அதானே தொட்டா தான் வந்துரும்ல.
அப்படி இல்லைங்கம்மா.
உண்மதான், உண்மதான்.
ஆ.
எவ்வளோ சண்டையாக இருந்தால் கையோட நிறுத்திக்கலாமா, தலையில தொட விடக்கூடாதுங்களாம்மா.
தூங்க விடுறதே இல்லை மக்களே, தூங்க விடுறதே கிடையாது. வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, என்னை வச்சு எடுங்க, என்னை வச்சு எடுங்கன்னு பாவாடை சட்டை, ஆதிராவோட பாவாடை சட்டை வாங்கி போட்டுக்கிறது, இந்த விக்கை வாங்கி வந்து ரெடியாக வச்சுக்கிட்டு பண்ணாத பழி பழி இல்லை, எங்களை பண்ணுற பழி கொஞ்சம் நெஞ்ச பழி கிடையாது. என்ன சாமி?
உண்மதாக்கா.
ஆமாம். அதே மாதிரி வீடியோவில் எல்லாருமே கேட்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட்லேயும் போடுறீங்க. அது ஒரு சிலர் வந்து போடுற கமெண்ட்டை நான் படித்து பார்த்தேன். சரி, அது அவங்க தான் போட்டாங்களான்னு தெரியாமல் நம்ம அவங்கள பேசிடக்கூடாதுல்ல, தப்பாக போயிடும். அதனால ஒன்றும் இல்லை. கோயம்புத்தூரில் தான் நம்ம இருக்கிறோம் எல்லாருமே. இப்போ நான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ எப்போ வேணாலும் நான் ஊருக்கு கிளம்பி போயிடுவேன். நான் கோயம்புத்தூர் தான் நமக்கு, அங்கே தான் நம்ம இருந்து நம்ம வாழ்வாதாரம் எல்லாமே அங்கேருந்து தான் நம்ம வீடியோ போடுறது எல்லாமே. ஜெயாமா அங்கே தான் இருக்காங்க. தினமும் நாங்கள் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கோம். நாகரிகமாலா, அப்புறம் சாந்தி, சுமதி எல்லாருமே அங்கே தாம்மா இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு பத்து நாள்னு சொன்னோம்னா அந்த பத்து நாளுக்குள்ளே போகலன்னா அடுத்து ஏங்கம்மா போகலன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
கண்டிப்பா.
கொஞ்சம் வேலைகள் இருக்கனால தான் நான் இங்கே இருக்கிறேன். இல்லாட்டி இந்நேரம் கிளம்பி நான் அங்கே போயிருப்பேன். நீங்கள் யாரும் தவறாக நினைக்க வேணாம், தவறாக கமெண்ட் நீங்கள் ஒன்றும் போட வேண்டாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட பழகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாருமே பாருங்க, கூட என் தங்கச்சி அங்கேருந்து தான் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்கிறா. வந்து பார்த்துட்டு பேசிட்டு இப்போ ஊருக்கு வந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கா. அதனால நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். சீக்கிரமே நான் வந்துடுவேன். அவங்கெல்லாம் அங்கே இருக்கனால நம்மளால் வீடியோ போட முடியல. அவங்களும் வந்து இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தரும் இப்போ நாகரிகமாலா சென்னை போயிருக்கா, சாந்தி அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அப்படி இதை டக்கு டக்குன்னு எல்லாரும் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறனால போயிருக்காங்க. நான் இந்த தடவை வந்து ரொம்ப நாள் இருந்துட்டேன், ரொம்ப மாசமாகவே இருந்துட்டேன். அதாவது என்னென்னா, எவ்வளோ விஷயமா இருந்தாலுமே வந்து ரெண்டு நாளில் போயிடுவேன். இந்த தடவை வந்துட்டு நம்ம வீடு வாங்கணும், அடுத்து கோயில் திருவிழா வந்துச்சு, கும்பாபிஷேகம் முளைப்பாரி போட்டிருந்தோம், எல்லாமே ஒவ்வொரு வேலையாக ஆரம்பித்து போயிட்டு இருந்தனால நான் அப்படியே இருந்துட்டேன். வேற ஒன்றும் கிடையாது. நான் பிறந்து வளர்ந்த ஊரில் நான் இருந்துட்டு இருக்கேன். மற்றபடிலாம் எதுவும் கிடையாது. நீ எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். சீக்கிரம் அம்மா அங்கே வந்துடுவேன்.
சீக்கிரம் அம்மா அங்க வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் நிறைய வீடியோ, நிறைய காமெடி வீடியோலாம் போடுவேன். அதுக்கு முன்னாடி என்னோட உறவுகள் இங்க இருக்கிறவங்கள வச்சு நான் வீடியோ போடுறேன். அது எதுக்குன்னா உங்களை சிரிக்க வைக்கணும் தான் நான் போடுறேன் தவிர மற்றபடி உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறது கிடையாது. எல்லாருமே பிரியாவா இருக்கட்டும், தேவியா இருக்கட்டும், அங்க உள்ளவங்க எல்லாத்தையுமே நீங்க கமெண்ட்ல கேட்குறீங்க, எங்கம்மா அவங்களாம் எங்கம்மா அவங்களாம்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. கண்டிப்பா போனதுக்கப்புறம் நம்ம ஒரு டீமா இணைஞ்சு மறுபடியும் நம்ம வீடியோ போடுவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
பண்ணிடணும்.
கிளிக் பண்ணுங்க.
நீ சொல்லு மனோ தடவை
பக்கத்தில் உள்ள தெரியல.
சொல்லு. பக்கத்துல உள்ள பெல் பெல் பட்டனை
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கமெண்ட் பண்ணுங்கள்,
கிளிக்கு.
கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள்.
ஆ ஆ நன்றி.
நன்றி உறவுகளே.